ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, முழு நம்பிக்கையோடு என்னுடைய நெற்றியை நீ தொட்டு உள்வந்திருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் நீ முன்னேற்றத்தை காணப்போவது என்பது உறுதி. இந்த பிரபஞ்சம் எல்லா வகையிலும் உன்னோடு இருந்து உனக்கு எப்பொழுதும் உதவி செய்யும். யாரெல்லாம் துடிப்போடு வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றார்களோ, முயற்சிகளை விரைந்து செயல்படுத்துகின்றார்களோ அவர்களை பிரபஞ்சம் தேர்ந்தெடுக்கின்றது, உன்னை கவனிக்கவும் செய்கின்றது. எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் உன்னை வழிநடத்தி உன் வாழ்விற்கு தேவையான நன்மைகளை கொடுக்க முயலுகின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய முழு நம்பிக்கையை என் மீது வைத்து உன்னுடைய கவனத்தை என் மீது செலுத்தும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை காணும் தகுதியை பெற்றுவிடும். உன் வாழ்விற்கான சந்தோஷத்தை நான் நிச்சயம் கொடுப்பேன். என்னுடைய நெற்றியை பக்தியோடு தொட்ட இக்கணம் முதல் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆச்சரியங்கள் எல்லாம் நீ சந்தித்தே தீருவாய். உன்னுடைய நம்பிக்கையை இழக்கக்கூடிய அளவிற்கு பல நிகழ்வுகள் இது நாள் வரை வேண்டுமானாலும் ஒரு சில விஷயங்களில் நடந்திருக்கலாம். அந்த விஷயங்களில் எதற்காக அந்த நிகழ்வுகள் நடந்தது என்பதை நீ தெரிந்து கொண்டால் எனக்கு நன்றிதான் சொல்வாயே தவிர ஒரு பொழுதும் வாழ்க்கையின் மீது வெறுப்போ விரக்தியோ உனக்கு ஏற்படாது. மறைமுகமாக பல நன்மைகள் உன் வாழ்க்கையில் அடங்கி இருக்கின்றது. கர்மாக்களின் சதியாலும் காலத்தின் சதியாலும் உன் வாழ்க்கையில் சிலர் விளையாடி சென்றிருக்கின்றார்கள். அதை எல்லாவற்றையும் மீறி உன் வாழ்விற்கான வெளிச்சத்தை நீ காண வேண்டுமானால் இந்த முருகனின் துணை உனக்கு மிகவும் முக்கியமாக தேவைப்படுகின்றது. பல முறை பல சோதனைகளை கொடுத்து உன் வாழ்விற்கு தேவையான பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கின்றேன். எத்தனை சோதனைகளை சந்தித்த பொழுதிலும் என் கரமானது உன்னை விட்டுவிடவில்லை. என் கரத்திற்குள் உன் கரம் பத்திரமாக இருந்தது. அசைக்க முடியாத நம்பிக்கையை என் மீது வைத்திருந்தாய். தைரியத்தோடும் விடாமுயற்சியோடும் நீ எப்பொழுதும் செயல்படுவாயானால் உன் வாழ்விற்கான நன்மைகள் உன் வாழ்வில் வரத் தொடங்கிவிடும். இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே என்று வாழ்க்கையை நொந்து கொள்ளாதே. இவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோமே என்று நீ நினைத்து மனம் தளர்ந்து போனால் உன் வாழ்விற்கான மிகப்பெரிய நன்மைகளை பெற முடியாமல் போய்விடும் அல்லவா? என் குழந்தையே, அதற்காகத்தான் முன்னெச்சரிக்கையாக சொல்ல வந்திருக்கின்றேன். பல நன்மைகளை என் கரங்களிலிருந்து நீ பெறக்கூடிய நேரம் இது. நம்பிக்கை இழக்காமல் இருக்க வேண்டிய காலகட்டம் இது. உன் வாழ்விற்கான அடுத்த கட்டத்திற்கு நீ செல்லக்கூடிய காலம் இது. இன்றைய தினத்திலிருந்தே பல மகிழ்ச்சிகளை நீ அனுபவிக்க தொடங்கி விடுவாய். புத்தம் புது விடியலாக இன்றைய விடியல் உன் வாழ்க்கையில் விடிந்திருக்கின்றது. இன்றைய தினத்திலிருந்தே பல நன்மைகள் உன் வாழ்வை வந்து சேரும். பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்தது.
உன்னுடைய தந்தையாக இருந்து, தாயாக இருந்து, உற்ற துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு நான் காண்பித்து கொண்டே இருப்பேன். உன்னை சூழ்ந்து இருக்கும் பிரச்சனைகளிலிருந்து உன்னை நான் வெளியே கொண்டு வருவேன். உன்னை தைரியத்தோடு நான் வாழ வைப்பேன். உன்னோடு என் நேரமும் நான் துணை நிற்கின்றேன். எத்தனை நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் உனக்குள் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன் வாழ்விற்கான நன்மைகளை நீ பெறுவாய். இந்த முருகன் எல்லா நேரங்களிலும் உன்னை நான் வழி நடத்துவேன். மிகப்பெரிய பதட்டத்தை எல்லாம் உன் வாழ்க்கை சந்தித்திருக்கின்றது. அவசரப்படாமல் இருந்து நிதானத்தோடு இனி பல நன்மைகளை வரவேற்றுக் கொள்ளும். செய்யலாமா வேண்டாமா என்று பிறருக்கு உதவி செய்ய எப்பொழுதும் தயங்கி நிற்காதே. உன்னால் முடிந்தவரை பிறருக்கு உதவி செய்ய முன்வா. காலத்தின் சதி உன் வாழ்க்கையில் விளையாடி இருக்கலாம். அத்தனை சதிகளையும் மீறி இப்பொழுதும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்றால் அதற்கு இந்த முருகனின் துணை இல்லாமல் நிச்சயம் கிடையாது. என்னுடைய துணையோடு உன் வாழ்க்கையில் பல சந்தோஷங்களை நீ அனுபவிப்பாய். உன் இல்லத்திற்குள் நான் நுழைந்திருக்கின்றேன், வந்து அமர்ந்திருக்கின்றேன். கம்பீரமாக உன் இல்லத்தில் வந்து நான் அமர்ந்து விட்டேன். உன்னுடைய குடும்பத்தில் சந்தோஷத்தை நிலைத்து இருக்கும்படி நான் செய்வேன். துவண்டு போயிருக்கின்ற நேரங்களில் தைரியத்தை கொடுத்து உனக்கு தேவையான விஷயங்களில் நன்மைகளை செய்ய நான் இருக்கின்றேன். எல்லா விஷயங்களும் உனக்கு சாதகமாக அமையும். மன சந்தோஷத்தோடு அத்தனை வரத்தையும் என்னிடமிருந்து பெற்றுக்கொள்வாய். உன் வாழ்விற்கான விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நான் செய்து முடிப்பதற்காகத்தான் உன் வீட்டிற்கு வந்திருக்கின்றேன். தீய சக்திகளை எல்லாம் உன் வீட்டிலிருந்து துரத்தி அடித்துவிட்டு உன்னை சுற்றி எப்பொழுதும் நல்ல சூழ்நிலையும் நல்ல சக்தியும் நிலவும்படி நான் ஒவ்வொரு விஷயத்திலும் உன்னை பாதுகாத்து நிற்பேன். எந்த ஒரு தீங்கோ துன்பமோ உன்னை நெருங்காதவாறு உன் வாழ்க்கையில் நான் காத்து அருளுவேன். உன்னுடைய நிலை மாற வேண்டும், உன்னுடைய பிரச்சனைகள் தீர வேண்டும், உன்னுடைய போராட்டங்கள் ஓய வேண்டும் என்று உன்னை விட எனக்கு ஆர்வம் அதிகம். உன்னுடைய வாழ்க்கையின் மீது நீ கொண்டிருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் நான் வெளியேற்றி காண்பிப்பேன். நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து சேர்த்து எது கிடைக்க வேண்டும் என்று காத்திருக்கின்றாயோ அது உன் கரத்தில் சந்தோஷமாக கிடைக்கும்படி அருள் செய்வேன். உன் நல்ல எண்ணத்திற்கு அனைத்தும் தானாகவே ஈடேறிவிடும். நடக்காதோ கிடைக்காதோ என்ற எதிர்மன எண்ணங்களை எல்லாம் விட்டுவிடு. அந்த மாதிரி எண்ணங்கள் உனக்குள் எப்பொழுதுமே எழவே கூடாது என் குழந்தையே. வாழ்க்கை என்றால் இப்படித்தான் இருக்கும் என்ற மிகப்பெரிய பக்குவ நிலையை உனக்குள் நீ கொண்டு வர வேண்டும். அந்த பக்குவ நிலை வந்துவிட்டது என்றால் யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது, உன்னை கவலைப்பட வைக்க முடியாது, கண்ணீர் சிந்த வைக்க முடியாது. எல்லாவற்றையும் நாம் கடந்துதான் வர வேண்டும். அத்தனை இன்பங்களையும் நாம் அனுபவிக்க சில துன்பங்களையும் கடந்துதான் வர வேண்டும் என்று மனதிற்குள் ஒரு பக்குவத்தை வளர்த்துக்கொள். அந்த பக்குவம்தான் உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும்.
உன்னுடைய மனநிலையில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். விரக்தியான மனநிலையில் இருப்பதை விட்டுவிடு. வாழ்க்கை என்றால் அனைத்தும் நடக்கத்தான் செய்யும் என்ற பக்குவத்தோடு உன்னுடைய மனநிலையை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகு. நீ சந்தோஷமாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். உன்னை சுற்றி இருப்பவர்களும் தானாக சந்தோஷமாக மாறிவிடுவார்கள். எதிர்மறை எண்ணங்களை எப்பொழுதும் உன் அருகில் கூட நீ வரவிடக்கூடாது. நேர்மறையான எண்ணங்களோடு எப்பொழுதும் இரு. நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு கண் கைகூடி நீ அதை பெற்று நலமாக வாழ நான் அருள் செய்வேன். எந்த ஒரு தாமதமும் ஆகாது. காலம் தாழ்ந்து விடாது. கிடைக்க வேண்டிய சரியான தருணத்தில் அத்தனையும் கிடைத்து உன்னுடைய வாழ்க்கையை நான் மகிழ்ச்சிக்குள்ளாக்குவேன். என்னுடைய சக்தியை தெரிந்து நீ என்னிடம் மன்றாடி கேட்ட அத்தனை விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். என்னுடைய அருமை பெருமைகளை எல்லாம் தெரிந்தான் என்னை நாடி வந்திருக்கின்றாய். என்னை நாடி வந்த பக்தர்களுக்கு வெற்றியை பரிசாக கொடுத்து மகிழ்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் இனி கிடைத்து கொண்டே இருக்கும் பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அது வெற்றியை தான் பெறும். என்னை நினைத்து உனக்கான முயற்சியை நீ செய். கோடி பலன்களை தரக்கூடிய அளவிற்கு நன்மைகளை உன் வாழ்க்கையில் நிரம்பி நிரப்பி விடுவேன். கொடுத்து மகிழப் போகின்றேன். இனி உன் வாழ்விற்கு எல்லா நன்மைகளையும் நீ நினைப்பது அனைத்தும் நடக்கக்கூடிய காலம் இது. சந்தோஷத்தை அள்ளி தரக்கூடிய காலம் இது. கை நழுவி சென்ற விஷயங்கள் எல்லாம் கைகூடி வரும். நடக்காது என்ற பேச்சுக்கே இடமில்லை. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நல்லது நடக்கும்.